கிளிநொச்சியில் பரிதாபமாக உயிரிழந்த யாழ்ப்பாண இளைஞன். மனைவியிடம் தெரியாமல் நண்பர்களுடன் மலையேற சென்ற கணவனுக்கு நேர்ந்த அதிர்ச்சி. வவுனியா இளம் குடும்ப பெண்ணுக்கு பச்சை குத்திய விவகாரம் நடந்தது என்ன? சுவிஸ் மாப்பிள்ளை எடுத்த முடிவு.
தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள்.
கிளிநொச்சி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விபத்து சம்பவம் பூநகரி பரமன்கிராய் பகுதியில் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் யாழ் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த இருபத்தேழு வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கிளிநொச்சி பூநகரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மன்னார் நாவற்குழி செல்லும் ஏ தேர்ட்டி டூ பிரதான வீதியில் பரமன்கிராய் பகுதியில் குறித்த விபத்து சம்பவித்துள்ளது. யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி சென்று விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் விபத்திற்கான காரணம் தொடர்பாக பூநகரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அம்புலுவாவ மலைப்பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் மீது கற்பாறை சரிந்து விழுந்ததில் அவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நாலு பேர் கொண்ட குழுவினர் மலையேறிக் கொண்டிருந்த போதே அவர்களில் ஒருவர் மீது கற்பாறை விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் தெஹியோவிட்ட முருந்தெட்டுவ பகுதியைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதுடையவர் என்றும் அவர் இரண்டு பிள்ளைகளின் தந்தை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகள் மேற்கொண்ட போது விபத்திற்குள்ளான குடும்பஸ்தர் மனைவியிடம் கூறாமல் தனது நான்கு நண்பர்களுடன் சுற்றுலா சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். திருமணம் முடித்து சுவிட்சர்லாந்திற்கு செல்ல முற்பட்ட இளம் குடும்ப பெண் ஒருவரை அவரது கணவர் விவாகரத்து செய்வதற்கு ஆயத்தமாகியுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன் இருபத்தாறு வயதான வவுனியாவைச் சேர்ந்த இளம் பெண் ஒருவர் சுவிட்சர்லாந்தை வசிப்பிடமாகவும் முல்லைத்தீவை சொந்த இடமாகவும் கொண்ட இளைஞன் ஒருவரை திருமணம் முடித்துள்ளார். திருமணம் முடிப்பதற்கு முன் குறித்த இளம்பெண் பியூட்டி பார்லர் ஒன்றில் வேலை செய்து வந்ததாக தெரிய வருகின்றது. திருமணம் நடந்து முடிந்து சுவிஸ் திரும்பிய கணவன் அங்கிருந்து மனைவியிடம் மிகவும் அநாகரிகமான முறையில் சண்டையிடத் தொடங்கியுள்ளார். குறித்த இளம்பெண்ணின் உடலில் ஒரு பகுதியில் வி என்ற ஆங்கில எழுத்து பச்சை குத்தப்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது. இதனை திருமணத்தின் பின் சில நாட்களின் பின்னரே அவதானித்து பச்சை குத்தியது தொடர்பாக சந்தேகத்துடன் கணவன் தொடர்ந்து கேட்டு வந்துள்ளார். இதன் பின்னர் சுவிஸ் செல்லும் வரை மௌனமாக இருந்த மாப்பிள்ளை அங்கு சென்ற பின் தனது மனைவியை தொடர்ச்சியாக தகாத முறையில் ஏசி மற்றும் தொடர்ச்சியாக கேட்டு சண்டையிட்டு வருவதாக தெரிய வருகின்றது. இதன் பின்னர் கணவன் சுவிட்சர்லாந்திலிருந்து குறித்த இளம் பெண்ணுக்கு விவாகரத்து விண்ணப்பித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.